ஆரோக்கியத்தை வளர்க்கும். ஒழுக்கமான உணவுகள்னா என்ன? ஒழுக்கமான உணவுகள் அப்படிங்கிறது இயற்கையாகவே விளைஞ்ச காய்கறிகளை, கீரைகளை, பழங்களை சாப்பிட்றத ஒழுக்கமான உணவுகள். இன்னைக்கு அம்மா ஹார்லிக்ஸ் கொடுக்குறோம், பால் சாப்பிட்றோம், காம்ப்ளான் கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. அது வந்து ஒரு ஒழுக்கமான உணவா? யோசனை பண்ணி பாருங்க. இன்னைக்கு ஒரு பாசிப்பயிரையோ, ஒரு கொண்டக்கடலையோ, ஒரு கோதுமையோ, ஒரு கம்பு மாவையோ அரைச்சி ஒரு ஒரு மாதம் வச்சிருங்க, அதில் என்ன ஆகும்? புழு பிடிக்கும், வண்டு பிடிக்கும், எல்லாம் பிடிக்கும். ஆனால் ஹார்லிக்ஸில் பிடிக்குமா? ஒரு சின்ன உயிரினம் கூட உயிர் வாழ்வதற்கு தகுதியற்ற ஒரு உணவு ஹார்லிக்ஸு, காம்ப்ளானு, நான் வளர்கின்றேனே மம்மி அப்படின்னு நம்ம ஒரு விளம்பரத்தை பார்த்து மயங்கி அதில் இறங்கிடுறோம். அந்த ஆங்கில மருத்துவமும் அதை தான் சிபாரிசு பண்ணுது. அது ஒரு ஆரோக்கியமான உணவா, ஒழுக்கமான உணவா? அதை சாப்பிட சாப்பிட நம்ம உடம்புக்கு என்ன வரும்? ஒழுக்கமற்ற உணவுகள் உடல் நோயை கொடுக்கும். உடல் நோயை கொடுத்து உபாதையை உண்டு பண்ணும்.